Hello guys, good afternoon. புடலங்காய் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும், இந்த மாதிரி புடலங்காய் நான் அந்த சீக்கிரம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா தடிமனாக உள்ளது எடுத்துக்கணும். ரொம்ப பிஞ்சாக இருந்தால் அது வந்து நல்லா இருக்காது. இந்த மாதிரி நல்லா பட்டை ஸ்லைஸ் போடுறதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பெ குண்டாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கணும். அது மேலே உள்ள அந்த ஒயிட் இருக்கிறத பூரா நைஃபால் கொஞ்சம் லைட்டாக சுரண்டி விட்டால் வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளக்க உள்ள அந்த சீட்ஸு, அந்தோட அந்த ஃப்ளஷ்ஷு எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து எடுத்துட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி பாத்திரத்தில் போடணும். க கட் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா இது புடலங்காய் உடஞ்சிரும். அந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிறது கரெக்டாக வராது. அதனால் கேர்ஃபுல்லாக அதை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா கொஞ்சம் ஸ்லைஸ் வந்து கொஞ்சம் திக்காக இல்லாமல் நல்லா தின்னாக ஆயிலில் போடும்போது நல்லா ஈஸியாக ஃப்ரை ஆகிற மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கடலை மாவு, அரிசி மாவு, சோள மாவு, மிளகாய் பொடி எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணால் ஒன்றோட ஒன்று கோட் ஆயிரும். அந்த இது வந்து புடலங்காய் வந்து நீர்க்காய், அதனால் அதிலிருந்து வர்ற அந்த வாட்டரே வந்து ரொம்ப ந ஓகேயாக இருக்கும். நம்ம எந்த வாட்டரும் ஆட் பண்ணக்கூடாது. Because நம்ம அதை ஒரு five to ten minutes marinate பண்ணும்போது அதில் அந்த காயிலேருந்து தண்ணி வரும். வரும்போது அது வந்து சரியாயிரும். அதுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் வச்சுட்டு ஆயில் வச்சு ஒவ்வொரு ரிங்காக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு அப்படி போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால ஒன்று ரெண்டு மூணு அப்படி போட்டு போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணேன், நல்லாயிருக்கும். இப்போ எல்லோரும் எல்லா ஊர்லேயும் மழை பெஞ்சிட்ருக்குல, இதை கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இது வந்து புடலங்காய் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிற கிட்ஸுக்கு இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதை வந்து ரொம்ப நேரம் வந்து லாங் லாஸ்டிங்காக இது வந்து மொறு மொறுன்னு இருக்காது. அதுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ச செஞ்ச உடனே ஒரு வித்தின் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் சூடாக டீ போட்டு ச குடிச்சு சாப்பிட்றலாம். லாங் லாஸ்டிங்காக இது வந்து it won't மொறு மொறு. அதனால் இதை வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே மொறு மொறுன்னு சாப்பிட்றணும். Because புடலங்காய் வந்து நீர்க்காய், இது வந்து நீர் விட்டுரும். அது நம்ம சமைச்சு குக் பண்ணி எவ்வளோ ஃப்ரை பண்ணி வச்சுருந்தாலுமே அது வந்து நீர் விட்டுரும். Thank you guys.